உத்தரப்பிரதேசத்திலே அங்கே என்ன நடந்தது தெரியுமா? குஜராத்திலே அங்கே என்ன நடந்தது தெரியுமா? அத்தனை காங்கிரஸ்காரர்களும் எங்க நின்று பேசுவாங்க? இங்க மார்த்தாண்டத்துல, முளமூட்டுல, அலையாமண்டத்துல. ஆனா அலையாமண்டத்தில் என்ன நடந்தது தெரியுமா என்று என்றைக்காவது பேசினார்களா இவர்கள்? முளமூடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? மார்த்தாண்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? சுவாமியார் மடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? களியக்காவளையில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி என்றைக்காவது பேசினார்களா? இனி பேசுவார்களா? பேச மாட்டார்கள். இந்த மண்ணின் பிரச்சனைகள் இந்த மண்ணின் மக்களால் பேசப்படக்கூடாது. அதுக்கு என்னது? அது குஜராத்தா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்தா இருக்கட்டும், பாஜக எங்கேயாவது எங்கெல்லாம் ஆளுகிறதோ அங்க என்ன தவறு நடந்தாலும் அதை இங்க பேசணும். ஏன்? ஏன்னா நமக்கு மக்கள் வாக்கு செலுத்துறது நம்ம நல்லாட்சி கொடுப்போம், நம்ம நல்லது செய்வோங்கிறதுக்காக மக்கள் வாக்கு செலுத்துறது இல்ல. நம்ம கொஞ்சம் காலமாவே பிஜேபி பிஜேபின்னு இல்லாத ஒரு பூச்சாண்டியை காட்டி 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 பிஜேபிங்கிற பூதத்தை மக்கள்கிட்ட திணிச்சு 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 எதுக்கு என்னன்னே தெரியாம சிந்திக்காம மக்கள் பிஜேபிக்கு மாற்று காங்கிரஸ் தான் என்று ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு மக்களை மடைமாற்றி வைத்து விட்டோம். இதிலிருந்து நம்ம தமிழ்நாட்டின் பிரச்சனையை பேசினா நாம் இத்தனை ஆண்டு காலமாக செய்த மடைமாற்று அரசியலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் மீண்டெழுந்து வந்து நம்மையும் பிஜேபி பட்டியலில் சேர்த்து நம்மையும் குழி தோண்டி வீழ்த்தி விடுவார்கள் என்பது தெரியும். அதனால் பேச மாட்டார்கள். சத்தியம் செய்து ஒரு வரலாற்றை சொல்கிறேன். எல்லாருடைய கைகளையும் அலைபேசி இருக்கு, தட்டி பார்க்கலாம். கூகுள்ல எல்லாரும் தட்டி பார்க்கலாம். இந்தியாவிலேயே முதல் முறையாக மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்கிற காரணத்திற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்தது எந்த அரசு? எந்த அரசு? பெட்ரோல் ஊற்றி உயிரோடு ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட எட்டு பேரை உயிரோடு எரித்து படுகொலை செய்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? இன்றைக்கும் என் தாத்தன் வயதில் இருக்கக்கூடிய என்னுடைய தாத்தன்கள் இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தீக்கொளுத்தி பேரியக்கம் என்கிற ஒரு பெயரை வைத்திருப்பார்கள் இல்லையா? அதனுடைய வரலாறு என்ன என்று அங்கங்கே டீ கடையில எங்கள் தாத்தாக்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் பேசி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் இந்த காங்கிரஸ் கட்சியினர் எவ்வளவு பெரிய பயங்கரவாதிகள் என்று. நாம் தமிழர் கட்சி அதிமுகவோடு கூட்டணிக்கு போய்விடும் அப்படியெல்லாம் இல்ல. அது உங்களுடைய விருப்பமாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய நோக்கம் அது அல்ல. இவர்கள் பிஜேபியோடு சென்று விடுவார்கள். இவர்கள் ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள். அந்த கையை தான் தேடிட்டு இருக்கிறோம் எங்க. எங்கள் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்து மாத கணக்காகிவிட்டது. இப்போதும் சிலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இல்ல இல்ல நீங்கள் அதிமுகவோடு போய்விடுவீர்கள், நீங்கள் பிஜேபியோடு போய்விடுவீர்கள். ஏன்? ஏனென்றால் நாங்கள் பிஜேபியோடு போய் நின்றால் இவர்களுக்கு எளிமையாக வெற்றி பெற்று விடலாம். இவர்கள் பிஜேபி கைக்கூலிகள், இவர்கள் பிஜேபியுடைய பி டீம் என்கிற ஒரு பரப்புரையை சொல்லி எளிமையாக வென்று விடலாம். அது இதுவரை நடந்திருக்கும். இந்த தேர்தலில் அது துளியும் நடக்காது, துளியும் நடக்காது. நான் சொல்கிறேன், அன்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துரும்னு இத்தனை ஆண்டு காலம் பரப்புரை செய்தவர்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த தேர்தலில் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வரும்.
காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வரும். எப்படி வரும்? முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா எப்படி பிஜேபி வரும் நீ சொல்லு. அடுத்து காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா எப்படி பிஜேபி வரும் நான் சொல்றேன். நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக நாங்கள் தேர்தலை சந்தித்த போது ஒரு விழுக்காடு வாக்கை தான் பெற்றோம். அப்போது சொன்னார்கள், இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, சீமான் கட்சியை கலைத்து விட்டு படம் எடுக்க போயிடுவார் என்று சொன்னார்கள். சொன்னவர்களை காணவில்லை. நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் அவர்கள் எங்கே என்று. நாங்கள் களத்தில் நிற்கிறோம். அப்போதே சொன்னோம், இனியும் தனித்தே நிற்போம், வாக்குக்கு பணம் தர மாட்டோம். நான்கு விழுக்காடு. அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்று தேர்தலில் ஏழு விழுக்காடு சொன்னார்கள். அவ்வளவுதான், ஏழு விழுக்காடு வாக்கெல்லாம் அது இந்த திமுக அதிமுக வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மக்கள் அவ்வளவு பேர் தான் இருப்பாங்க, இதுக்கு மேல எல்லாம் வாக்கு வராது என்று சொன்னார்கள். நாங்கள் சொன்னோம், இப்பதான் புள்ளி வச்சிருக்கிறோம், புள்ளி வச்சிருக்கிறோம், இனி கோடு போடுவோம், கோடு போட்டதுக்கு அப்புறமா ரோடு போடுவோம். அந்த ரோட்டுல ஏறி பயணம் பண்ணி இன்னைக்கு கனிம வள கடத்தல் லாரிகள் மக்களை அடித்து படுகொலை செய்கிறான் இல்லையா, அதே போன்று இந்த காங்கிரஸ் பாஜக திமுக அதிமுகவை அடித்து படுகொலை செய்து குழி தோண்டி நாங்கள் புதைக்காமல் ஓய மாட்டோம் என்று சொன்னோம். தேர்தல் களத்தில் நின்றோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவினுடைய பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுத்து அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி நின்று அத்தனை கருத்து திணிப்புகளையும் உடைத்து நொறுக்கி போட்டு இன்றைக்கு இருபத்தி ஆறு தேர்தலிலும் தனித்தே களம் காண்போம் என்று சொல்லி களத்தில் இருக்கிறோம். கண்ணா ராசா நீ வா இங்க, நீ என்ன சொல்லி ஓட்டு கேட்ட எங்கள்கிட்ட? என்ன சொல்லி ஓட்டு கேட்டீங்க? பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்தால் கூட அவனை எதிர்க்கணும், பிஜேபியை வீழ்த்த வேண்டும். எப்படி? பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இந்த மண்ணினுடைய எந்த பிரச்சனையை கேட்டாலும் பிஜேபி தரல, அனுமதி தரல, நிதி தரல, எல்லாம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்கிறாயே, இதை சொல்வதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் நீ அதிகாரத்தில் இருக்கிறாய் என்றால் மறுபடியும் இந்த தேர்தலில் உன்னுடைய கைகளில் அதிகாரத்தை தந்தால் மறுபடியும் நீ தீர்வை தருவியா? இல்லை பிஜேபி பூச்சாண்டியை காட்டி இந்த மண்ணின் மக்களை, இந்த மண்ணின் பிரச்சனைகளை பற்றி பேசுறதா இல்ல. என் தொகுதியில, கிள்ளியூர் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்கள், அவர் அங்க நல்லா செஞ்சிட்டார் அப்படின்னாங்க. என்ன வேட்பாளர் அறிவிச்சது, அங்க போய் நீ என்ன செய்ய போற? அது கிள்ளியூர் காங்கிரஸ் கோட்டை என்றார்கள். போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஓட்டை தான் இருக்கு, ஓ எந்த கோட்டையும் இல்லை, முழுக்க முழுக்க ஓட்டைங்க. ராஜேஷ்குமார் எம்எல்ஏ தொகுதி அப்படி வச்சிருக்காரு. எப்படி வச்சிருக்காரு? எந்த பிரச்சனையுமே அந்த தொகுதியை தாண்டி வெளியே வர முடியாத அளவுக்கு வச்சிருக்காரு. அவ்வளவு லாபி, அவ்வளவு பஞ்சாயத்து.
இப்ப நம்ம அங்க போய் ஒன்னொண்டா நோண்ட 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 காங்கிரஸ் கட்சியினருக்கு, கிள்ளியூர் தொகுதி காங்கிரஸ் கட்சியினருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. பேசாத பேசாத, நான் விட போறதே இல்லை, நான் விட போறதே இல்லை. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களை பார்த்து நான் கேட்டது ஒரே கேள்விதான். இந்த மண்ணினுடைய கனிமங்கள் எல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்படுகிறதே, இத்தனை ஆண்டு காலமாக கொண்டு போய் கொண்டிருக்கிறானே, இதை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை? உங்களுடைய சட்டமன்ற தொகுதி வழியாகத்தானே கேரளாவுக்கு கனிமங்கள் சென்று கொண்டிருக்கிறது, அதை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லைன்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். அவர் பதில் சொல்லல. அவருடைய மீனவர் அணியை இறக்கி விட்டார், எழுதி கொடுத்து பேச வைக்கிறதுக்கு. அவங்க பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, அது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் தம்பி ஹிம்லர் அவர்கள் மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை எல்லாம் தடுக்கிறார். நான் நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். என்னடா இது, மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை, மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை நம்ம எப்படி தடுத்தோம்? அவர் என்ன நினைச்சிருக்கிறாருன்னா, இந்த கனிம வள கடத்தல் அந்த வழியா போவோம். அவர் சொல்ற மாதிரி மீனவர்களுக்கு கனிமங்களை எடுத்து செல்கிறேன் என்கிற பெயரில் புதுக்கடை வழியாகவும் கேரளா பார்டரை தாண்டி செல்கிறது. ஆனா நான் அதை சொல்லலை. நான் அவர்கிட்ட கேட்டது அவர் எதிர்பார்க்காத ஒரு பதிலை நான் சொன்னேன். ஐயா, இந்தா போது இல்லையா, இந்த சாலை வழியாகத்தான் அத்தனை கனிமங்களும் அது அதிக அளவில் செல்கிறது. எல்லாம் எங்கே செல்கிறது? இந்த கோழிவள செக் போஸ்ட் வழியா தான் செல்லுது. அந்த கோழிவளை செக் போஸ்ட் கிள்ளியூர் தொகுதியில் இருக்கிறதாவது உங்களுக்கு தெரியுமா? ஏன் அதை தடுத்து நிறுத்தவில்லை என்று கேட்டேன். வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னும் சில கேள்விகள் கேட்டேன், பேசல. நான் விட மாட்டேன், பதில் சொல்லி ஆகணும், பதில் சொல்லி ஆக வேண்டும். எங்களுக்கு பிஜேபி ஒண்ணுதான், காங்கிரஸ் ஒண்ணுதான். ஏன் நீ ரெண்டு பேரும் ஒண்ணுதான். பிஜேபி பாசிசம் உண்மை. பாரதிய ஜனதா என்கிற கட்சி இந்த மண்ணில் குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டிய கட்சி. அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு தடை செய்யப்பட வேண்டிய பயங்கரவாத அமைப்பு. நாங்க நாம் தமிழர் கட்சி மேடையில் என்று நான் பேசுகிறேன். காங்கிரஸ் மேடையில் இருந்து எத்தனை பேர் பேசுவீர்கள் இதை? ஐயா ஸ்டாலின் பேசுவாரா? உதயநிதி ஸ்டாலின் பேசுவாரா? ஏய், சனாதன தர்மத்தை உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்தார். எதிர்த்து ஒரு கருத்தை பேசினார். ஒரு சாமியார் உதயநிதியுடைய தலைக்கு ஒரு கோடி அதோ விதிக்கிறார். ஒருத்தனும் பதில் பேசல. சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் நாங்கள், பாஜகவை எதிர்ப்பவர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இந்தியா இந்தியா கூட்டணியா, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எவரும் பேசல. நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் அதை எதிர்த்து குரல் கொடுத்தார். அவன் தலைக்கு ஒரு கோடி, நான் ஓன் தலைக்கு பத்து கோடின்னு வச்சாரு. நாங்க தான் பாஜகவுடைய பி டீமா? ஏன் இந்தியா கூட்டணிக்காரன் அத்தனை பேரும் வெளியே போற முடிவு எடுக்கிறான் திமுக கூட்டணியிலிருந்து. ஏன் உத எங்க அங்கெல்லாம் வட இந்தியால திமுக உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்க்கிறாரு. அவங்களுக்கு தெரியாது இது எதிர்க்கிற மாதிரி நாடகம்னு. அவங்களுக்கு தெரிஞ்சது எதிர்ப்புன்னு தானே, அந்த பிம்பம் தானே இருக்கிறது. ஆனால் சனாதனத்தை எப்படி நம்ம எதிர்க்கிறது? காங்கிரஸ்ல இருந்துட்டு எப்படி நம்ம சனாதனத்தை எதிர்க்கிறது? என் அன்பு மக்கள் சிந்திக்கலாம், காங்கிரஸ் சனாதனத்தை எதிர்க்காதா? நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். பாரதிய ஜனதா என்கிற கட்சி மாட்டிறைச்சி வைப்பவர்களை, வைத்திருந்தவர்களை, மாட்டிறைச்சி வியாபாரம் செய்தவர்களை எல்லாம் தேடி தேடி போய் அடித்தது, தேடி தேடி போய் படுகொலை செய்தது இல்லையா? இதற்கு மாற்றாக நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்துகிறீர்கள்? ஏ பிஜேபி மாட்டிறைச்சி வச்சிருக்கிறவன் எல்லாம் தேடி போய் தேடி போய் அடிக்கிறான். நம்ம வந்து என்ன செய்யணும்? பிஜேபிக்கு பதிலாக காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவோம்னு சத்தியம் செய்து ஒரு வரலாற்றை சொல்கிறேன். எல்லாருடைய கைகளையும் அலைபேசி இருக்கு, தட்டி பார்க்கலாம். கூகுள்ல எல்லாரும் தட்டி பார்க்கலாம். இந்தியாவிலேயே முதல் முறையாக மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்கிற காரணத்திற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்தது எந்த அரசு? எந்த அரசு? இந்த பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸ் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அந்த காங்கிரஸ் அரசு மத்திய பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கமல்நாத் தலைமையிலான காங்கிரஸ் அரசு மாட்டிறைச்சி வச்சவங்க மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டிருக்கிறது என்றால் என் அன்பு மக்கள் சிந்திக்கணும், யாரு பாஜகவை எதிர்ப்பதுன்னு. உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவினுடைய எம்பி ஒருத்தர் பேசுறாரு, ராமனுக்கு சிலை வைங்க, கூடவே சேர்த்து பக்கத்துல சின்னதா சீதைக்கும் ஒரு சிலை வையுங்கள் என்று. இதுதான் காங்கிரஸ், இதுதான் காங்கிரஸ் ஜனநாயக கட்சி இல்லையா? காங்கிரஸ் அமைதியான கட்சி இல்லையா? அமைதியை நிலைநாட்டக்கூடிய கட்சி காங்கிரஸ் என்று யாராவது சொல்வீர்கள் என்றால், இதே முளகுமூடு பகுதியில் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வெள்ளியோடு பகுதியில் நடந்த வரலாற்று சம்பவத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார். இந்தியா முழுக்க கொந்தளிப்பு, இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சியினர் வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அப்படி வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ்காரர்கள் இந்த மண்ணிலும் ஈடுபட்டார்கள் ஈடுபட்டார்கள். வரலாற்றை மறுத்து பேச முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்து நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இதே வழியாக சென்ற போது வெள்ளியோடு பகுதியிலே அந்த பேருந்தை வழிமறித்து பெட்ரோல் ஊற்றி உயிரோடு ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட எட்டு பேரை உயிரோடு எரித்து படுகொலை செய்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? இன்றைக்கும் என் தாத்தன் வயதில் இருக்கக்கூடிய என்னுடைய தாத்தன்கள் இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தீக்கொளுத்தி பேரியக்கம் என்கிற ஒரு பெயரை வைத்திருப்பார்கள் இல்லையா? அதனுடைய வரலாறு என்ன என்று அங்கங்கே டீ கடையில எங்கள் தாத்தாக்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் பேசி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் இந்த காங்கிரஸ் கட்சியினர் எவ்வளவு பெரிய பயங்கரவாதிகள் என்று. பாஜக என்ன செய்கிறது? இந்துக்களே ஒன்று திரளுங்கள் என்கிறது பாரதிய ஜனதா கட்சி. கிறிஸ்தவர்களால் இஸ்லாமியர்களால் நமக்கு பாதிப்பு, ஒன்று திரளுங்கள், இந்துக்களே ஒன்று திரளுங்கள் என்று பாஜக சொல்கிறது.
பதிலுக்கு காங்கிரஸ்காரர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்துக்கள் எல்லாம் அங்கே செல்கிறார்கள், கிறிஸ்தவர்களே இஸ்லாமியர்களே நீங்கள் எல்லோரும் எங்களை நோக்கி வாருங்கள் என்றால் இந்த கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் என்றைக்கு ஒன்றாக இருப்பார்கள்? என்றைக்கு ஒன்றாக இருப்பார்கள்? இந்த மண்ணின் மக்கள் கிறிஸ்தவர்களாக இஸ்லாமியர்களாக இந்துக்களாக பிளவுபட வேண்டுமா? கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒரு புறம், இந்துக்கள் எல்லாம் இன்னொரு புறம், இஸ்லாமியர் எல்லாம் இன்னொரு புறம் என்று மூன்று திசையிலும் இந்த மண்ணின் மக்கள் சிதற வேண்டுமா? இல்லை, நீங்கள் அத்தனை பேரும் தமிழர்களாக ஒன்றாக நிற்க வேண்டுமா என்பதை நேசமணியை படித்த நீங்கள், தாணுலிங்க நாடாரை அன்றைக்கு இந்த விடுதலை போராட்டம் நடந்த போது அவரை படித்த நீங்கள், அப்துல் ரசாக்கை படித்த நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும், முடிவு செய்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சொந்த காசில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை எடுத்து போட்டு அரசு பள்ளிக்கூடத்தை இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள், தரம் உயர்த்தி இருக்கிறார்கள் என்றால் நான் சவால் விடுகிறேன். எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்றால் அவர் பள்ளியினுடைய மேலாண்மை குழுவாக இருந்து அவர் கை காசு போட்டு செலவு செய்து மேம்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பள்ளி அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு பள்ளி இருக்கிறதா காட்ட முடியுமா நீங்க? ஏ ஒரு அரசு செய்ய வேண்டியதை எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசு செய்ய வேண்டியதை இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஐயா காங்கிரஸ் அவர்கள், அவருக்கு அவருக்கு பேர் என்ன, ஐயா பிரின்ஸ் அவர்கள், ஜேஜி பிரின்ஸ் அவர்கள் இப்படி ஏதாவது செஞ்சிருந்தாருன்னா அவருக்கு ஓட்டு போடுங்க. இல்ல பிஜேபியினுடைய வேட்பாளர்கள் ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா ஓட்டு போடுங்க. வழக்கு போட்டு குவாரிகளை மூடியவர் எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள். நான் சொல்கிறேன் அன்பு மக்களுக்கு, உங்களுக்கு குவாரியில காசு வாங்குறவனுக்கு ஓட்டு போடுறோம்னா காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போடுங்க. இந்த குவாரிகள், இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்படுவதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க.